அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அன்புள்ள சகோதரர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் எல்லாம் அல்லாஹுடைய வீட்டிலே ஒன்று கூடி அவனுடைய மார்க்க செய்திகளை செவிதாழ்த்தி கேட்டு நம்மால் முடிந்தவரை செயல்படுத்த வேண்டும் என்ற தூய நோக்கத்திலே நம்முடைய ஓய்வு நேரங்களையும் பொறுப்பெடுக்காமல் அல்லாஹுக்காக இங்கு ஒன்று குழுமி இருக்கிறோம். அல்லாஹாக்கு சுபஹானஹு வ தஆலா நம்முடைய தூய்மையான எண்ணங்களுக்கேற்ப நற்கூலிகளை வழங்கி அருள் புரிவானாக என்று ஆரம்பத்திலே துஆ செய்து கொள்கிறேன். அன்புள்ளவர்களே, புனித ரமலானை வரவேற்போம் என்ற தலையங்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் ரமலான் வருவதற்கு முன்னால் உலகின் எல்லா பகுதிகளிலும் இந்த தலைப்பின் கீழ் பேசப்படும். எனவே ஒரு நினைவூட்டலாக எனக்கும் உங்களுக்கும் எல்லோருக்குமாக சேர்த்து நசீஹத்தாக, அறிவுரையாக சிறிது நேரம் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ரமலான் வர இன்னும் சில தினங்களே உள்ளன. ரமலானை வரவேற்போம். ரமலானை வரவேற்பது எப்படி? சில ஊர்களில் வால் போஸ்ட் அடித்து ஒட்டியிருப்பாங்க, ரமலானை வரவேற்போம் அல்லது ரமலானை வருக, அஹ்லன் யா ரமலான். இன்னொன்று சில நாளை நாளை மறுநாள்லாம் WhatsApp இல் பல்வேறு சோசியல் மீடியாக்களில் கிரீட்டிங்ஸ் அனுப்ப ஆரம்பிச்சிருவோம். ஆனால் உண்மையாக ரமலானை எப்படி வரவேற்பது? இதுதான் வரவேற்கிற முறையா என்றால் இல்லை. ரமலானை எப்படி வரவேற்பது என்பது நம்முடைய மார்க்கம் எப்படி சொல்லி தந்திருக்குது.
சஹாபாக்கள், நபித்தோழர்கள் எப்படி ரமலானை வரவேற்றார்கள்? ரமலான் வருவதற்கு முன்னால், ரமலான் மாதம் வருவதற்கு முன்னால் பல மாதங்களுக்கு முன்னாலே அல்லாஹ்விடத்திலே தொடர்ச்சியாக துஆ செய்து கொண்டே இருப்பார்கள். யா அல்லாஹ், இந்த ரமலான் மாதத்தை நாங்கள் அடைய வேண்டும், அதற்கு எங்களுக்கு வாய்ப்பை தருவாயாக, அருள் செய்வாயாக அப்படின்னு நபித்தோழர்கள் பல மாதங்கள் தொடர்ச்சியாக துஆ செய்வார்கள். அவர்களுடைய வரவேற்பு இப்படி இருந்தது. பிறகு ரமலான் மாதம் முழுவதுமாக கழித்ததற்கு பிறகு அடுத்த பல மாதங்கள், யா அல்லாஹ், நாங்கள் ரமலானில் செய்த அத்தனை நல்ல காரியங்களையும் நீ அங்கீகரிப்பாயாக, கபூல் செய்வாயாக என்று பல மாதங்கள் இப்படி சஹாபாக்கள் கேட்பார்கள். உண்மையில் அன்புள்ளவர்கள், நன்றாக நாம் சிந்திக்கணும். இந்த ரமலானை போன்று எத்தனை ரமலான் நமக்கு வந்து போய்விட்டது. நாற்பது வயது ஐம்பது வயது நாம் கடந்து விட்டால் எத்தனையோ ரமலானை நம்ம சந்திச்சிருக்கிறோம். இந்த ரமலானை நம்ம அடைய முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. போன வருடம் ரமலான்ல இருந்தவங்க நிறைய பேரை காணோம், பூமியிலே இல்லை. அதே மாதிரி எத்தனையோ பேர் சென்ற வருடம் ரமலானை முழுவதுமாக நோன்பு நோற்றவர்கள், ஆரோக்கியமாக இருந்தவர்கள் இப்போ அந்த நிலையில இல்லை. அல்லாஹ் கொடுத்திருக்க பெரிய நியாமத் ஆரோக்கியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது. நோன்பு வைப்பதற்குரிய சூழலை, ஆரோக்கியத்தை, உடல் நலத்தை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும் என்பதற்காக நம்ம எவ்வளவோ பிரார்த்தனை நம்ம செய்யணும். எத்தனையோ மக்களுக்கு இந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் நோன்பே வைக்க முடியாத நிலையில, அறவே வைக்க முடியாத நிலையில, ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அன்பானவர்களே, எனவே இந்த ரமலானை நாம் வரவேற்பதற்கு முன்னால் நாம் தயாராகிறது எப்படி? இன்னைக்கு வீட்டில் ஒரு கெஸ்ட்டு வந்தாங்க, ஒரு விருந்தாளி வந்தால் எப்படி நம்ம வந்து வரவேற்போம், எவ்வளோ கண்ணியப்படுத்துவோம், அதற்காக நம்முடைய முன் தயாரிப்புகள் எப்படி இருக்கும்? வரக்கூடிய விருந்தாளி அவங்க எப்படிப்பட்டவங்க, எதை விரும்புவாங்க, அதற்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம், அதற்கு தகுந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வைக்கிறோம். இந்த ரமலான் என்ன நமக்கு என்ன எதிர்பார்க்குது, அதற்கு தகுந்த மாதிரி நம்ம செய்யணுமா இல்லையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சஹாபாக்களை நோக்கி சொன்னாங்க, அத்தாக்கும் ரமதான் அத்தாக்கும் ரமலான் ஷஹ்ரும் முபாரக், இதோ உங்களிடையே ரமலான் மாதம் வர இருக்கிறது, அபிவிருத்தி பொருந்திய மாதம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வர்றதுக்கு முன்னாடியே சஹாபாக்களை தயார்படுத்துறாங்க. நிச்சயமாக வர இருக்கிறது என்று சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க தயாராக இருங்கள்னு சொன்னாங்க. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நம்மகிட்ட என்ன தயாரிப்பு இருக்கு? வரவேற்பது எந்த முறையில் நம்ம வரவேற்க இருக்கிறோம்? இன்னைக்கு பலரும் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ரமலான் என்றாலே அதை வரவேற்பது என்றால் கிச்சனை சரியாக்கிக்கணும், என்னென்னலாம் சாப்பிடலாம். நம்ம ஊர்கள்லாம் எடுத்துக்கிட்டோம் சொன்னால் அந்த வகை வகையாக இந்த பள்ளியில் இப்படி கிடைக்கும், அதில் இப்படி கிடைக்கும். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நோன்பு என்பது வயிற்றுக்கு மட்டும் இல்லை, வயிறு மட்டும்தான் நோன்பு நோற்பது அல்ல. நம்முடைய கல்பும் நோன்பு நோக்கணும், நம்முடைய கண்ணு நோன்பு வைக்கணும், நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் நோன்பு வைக்கணும். நோன்புன்றது என்ன? இச்சைகளை கட்டுப்படுத்துறது தானே. எல்லாம் கண்ட்ரோல்ல இருக்கணும். நம்ம ஃபோக்கஸ் பண்றது ஒன்லி நம்ம வயிற்றுக்கு மட்டும்தான் பார்க்குறோம், அது அல்ல வரவேற்பது. இந்த ரமலான்ல நம்ம போன வருஷம் நம்ம எப்படி கழிச்சோம், இந்த வருஷம் நமக்கு அந்த பிழை வரக்கூடாது, அந்த மிஸ்டேக் வரக்கூடாது, முறையாக நம்ம கழிக்கணும், அந்த சிந்தனை வரணும். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொல்றாங்க, உங்களிடையே ரமலான் வர இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அபிவிருத்தி பொருந்திய மாதம். துஃபத்தஹு லஹும் அப்வாபு ஸமா, வான வாயில்கள் திறக்கப்படுகின்றன. வதுக்லகு அப்வாபு ஜஹன்னம், நரக வாயில்கள் மூடப்படுகின்றன என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரமலான் என்ற அந்த விருந்தாளி சாதாரண விருந்தாளி அல்ல. ரமலான் வந்தாலே, அந்த விருந்தாளி வந்தாலே சொர்க்கத்தினுடைய வாசல்களே திறக்கப்படுகிறது, நரகத்தினுடைய வாசல்கள் மூடப்படுகிறது. அப்படியானால் நாம் அந்த ரமலானை எப்படி வரவேற்கிறது? நம்ம தயாராகிட்டோமா? அன்புள்ள சகோதரர்களே, எத்தனையோ பேரை நம்ம வெறுத்திருப்போம், எத்தனையோ சகோதரர்களை வெறுத்திருப்போம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் தன்னுடைய சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேலாக வெறுத்திருக்க வேண்டாம் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை நம்ம சரியாக்கிக்கிட்டோமா? அவங்களோட நம்ம பேசிட்டோமா? முஸ்லீம் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்கிட்ட நடக்கிற முறை அதை நம்ம சரியாக்காம நம்ம எப்படி இந்த நோன்பை நம்ம எதிர்கொள்ள போறோம்?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. இந்த ரெண்டு பேர்ல சிறந்தவங்க யாரு தெரியுமா? ஒ ஹைருஹுமா அல்லதி யப்தஉ பிஸ்ஸலாம். அவன் பேசட்டும் நான் பேசுவேன், அவன் சலான் சொல்லட்டும் நான் சலான் சொல்லுவேன், அவன் வரணும் நான் அப்போதான் நான் இறங்கி போவேன், நான் இல்லாட்டா நான் இறங்கி போக மாட்டேன். இப்படி பேசுறவங்க நினைக்கிறவங்க சிறந்தவங்களே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரெண்டு பேர்ல யாரு முந்தி கொண்டு சலாம் சொல்லி ஆரம்பிக்கிறானோ அவன் தான் அந்த ரெண்டு பேர்ல சிறந்தவன்னு சொன்னாங்க. மிஸ்டேக் நூற்றுக்கு நூறு சதவீதம் தன்னுடைய சகோதரன் பேர்ல இருக்கட்டும், ஆனா நம்ம அதை பெருந்தன்மையோட மன்னித்து அல்லாஹுக்காக நம்ம விட்டு கொடுத்து முந்தி கொண்டு சலாம் சொன்னால் நாம தான் அல்லாஹுடைய பார்வையில சிறந்தவங்க. அதை நம்ம சரியா செய்யறோமா? கொஞ்சம் செஞ்சு பாருங்க. எப்படி நம்ம ரமதான் நம்ம அடையிறது? நிறைய பிரச்சனைகளையும் நிறைய கசடுகளையும் உள்ளே வைத்து கொண்டு வெறும் வயிற்றுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நோன்பு வைப்பதை, இதை தான் சாப்பிடணும் அப்படின்றத மட்டும் இருந்தா ஒரு பிரயோஜனம் தராது. கல்பு நல்ல சுத்தமா இருக்கணும், உள்ள நல்ல சுத்தமா இருக்கணும். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, சகோதரர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், குடும்ப உறவு முறை எத்தனையோ பேர் பிரிஞ்சு இருக்கிறோம். குறிப்பாக பெற்றோர்களை பிரிந்திருக்கிறார்கள், தாய் தந்தையை பிரிந்திருக்கிறார்கள். தாய் தந்தையை பிரிந்துவிட்டு அவர்களோடு பேசாமல் என்ன நம்ம நோன்பு வைக்க போறோம்? கொஞ்சம் செஞ்சு பாருங்க. நேற்று வந்த மனைவிக்காக தாயை வெறுப்பதா? நேற்று வந்த கணவருக்காக என்னுடைய பெற்றோரை இழப்பதா? இன்னைக்கு எத்தனை மக்கள் சுபஹான் அல்லாஹ் பெற்றோர்களே பார்க்காம பேசாம வெறுத்து கொண்டு எத்தனை பேர் இருக்கிறாங்க. எப்படி நம்ம நோன்பை எதிர்கொள்ள போறோம்? எப்படி நோன்பு வைக்க போறோம்? அன்புள்ள சகோதரர்களே, பெற்றோர்களுக்கு நாம பணம் அனுப்புறது இருக்குதே, அது ஒரு மேட்டரே இல்லை, அது அவங்களுடைய எதிர்பார்ப்பே இல்லை. நீங்க பணம் அனுப்புங்க, அனுப்பாம இருங்க, அவங்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையை நம்ம கையால நம்ம செய்யறோமா? அவங்களோட கூட இருக்கிறோமா? அந்த திருப்தி இருக்குதே, நீங்க என்ன பல லட்சத்தை கொட்டினாலும் சரி அதுக்கு ஈடாகாது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னொரு பக்கம் ஃபேமிலியோட இருப்பவர்கள் பெரும்பாலும் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுமா? தன்னுடைய தாய் தந்தையை தன் மனைவி கவனிக்க வேண்டும், அவள் பார்க்க வேண்டும், சம்பளம் வாங்காத வேலைக்காரியாக இருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டு அவர்களுக்கும் பெற்றோர்கள் இருக்கிறார்களே, தன்னுடைய மனைவிக்கும் தாய் தந்தை இருக்கிறார்களே, அவர்களை சிந்தனை செய்வதே கிடையாது.
அவர்களுக்கு ஏதாவது நோயா நொடியா கஷ்டமா, தன்னுடைய மகளுடைய உதவி தேவைப்படுகிறதா, கணவர் அனுப்புவதே கிடையாது. ஆனா தன்னுடைய தாய் தந்தைக்கு ஏதாவது ஒரு தேவை என்றால் மனைவியை உடனே அனுப்பி விடுவது. இது எந்த வகையில் நியாயம் சகோதரர்களே? நமக்கு எப்படி தாய் தந்தையோ அதே உணர்வு தானே ஒரு பெண்ணுக்கும் இருக்கும். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அப்போ ஒரு பெண்ணை, மனைவிய நமக்கு சம்பளம் வாங்காத ஒரு வேலைக்காரியாக வைப்பது இதுதான் Islam சொல்லுதா? இப்படி பெற்றோர்களை வெறுத்து இருப்பவர்கள், தன் பெற்றோர்கள் இல்லை என்றாலும் தன் மனைவியின் பெற்றோர்களை வெறுத்திருப்பவர்கள் எல்லாம் ஒண்ணுதான். அவர்களும் தாய் தானே, அவர்களும் தந்தை தானே, அவர்களுடைய பெற்றோர் நம்முடைய பெற்றோர்கள் தானே. அப்ப இதெல்லாம் நம்ம விட்டு போட்டு எப்படி ரமலானை நம்ம வரவேற்க போறோம்? கொஞ்சம் செஞ்சு பாருங்க. ரமலானை வரவேற்பது என்றால், அதற்காக சந்தோஷப்படுவது என்றால், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் அகற்றிவிட்டு ரமலானை வரவேற்பது. அந்த பிரச்சனைகளை ஒன்றே சேர்ந்து இருந்துகிட்டு அந்த ரமலானை வரவேற்று எந்த பிரயோஜனம் இல்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நம்மகிட்ட பேச்சில் பொய் இருக்குது, நம்முடைய பேச்சில் பொய் சத்தியம் இருக்குது, மடமைத்தனம் இருக்கிறது, மார்க்க ஞானம் இல்லை. இந்த நிலையோடு நோன்பு வைத்தால் ஒரு பிரயோஜனம் தராது. மல்லம் யதா கௌல ஜூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யதா தஆமஹு வ ஷராபஹு. எவர் ஒருவர் பொய்யான பேச்சை விடாமல் மடமைத்தனத்தோடு செயல்படுகிறாரோ, இவர் பகல் முழுக்க பட்டினியாக இருந்து தாகித்து இருந்து அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம முதல்ல சரியில்லை, சும்மா பேருக்காக சஹர்ல சாப்பிட்டுக்கிறது, இஃப்தார்ல நோன்பு திறக்கிறது என்று இருக்குமேயானால் நம்மிடத்துல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் முரண்பாடுகளையும் தவறுகளையும் மார்க்கத்திற்கு எதிராக உள்ள அனைத்தும் நம்மிடத்துல இருந்து நாம நோன்பு வைத்தால் முப்பது நாட்கள் அல்லது இருபத்தி ஒன்பது நாட்கள் தாகித்து பட்டினியாக இருந்து எந்த பிரயோஜனம் இல்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி வரவேற்கிறது? அன்புள்ள சகோதரர்களே, நம்மிடத்துல என்ன திட்டமிடல் இருக்குது? ரமலான் மாதம் ஷஹ்ரு ரமலான் ஷஹ்ருல் குர்ஆன். ரமலான் மாதம் குர்ஆன் இறங்கிய மாதம், குர்ஆனுடைய மாதம். குர்ஆனை நம்ம படிச்ச படிக்கிறதுக்கு எல்லாம் நம்ம சரியாயிட்டோமா? எத்தனை பேருக்கு குர்ஆன் ஓத தெரியல?
அட அல்லாஹ்வுடைய வேதம் என்னென்னமோ படிக்கிறோம், உலக செய்திகளை அப்பப்போ அப்டேட்டு தெரியணும்னு நினைக்கிறோம். ஒரு இடத்துல நம்ம வேலை செய்கிறோம்னா அது தெரியலன்னு சொன்னான்னா அதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறோம். புதுசாக வர்றாங்க வேலைக்கு, மூணு மாதம் ப்ரொபோஷன் பீரியடு, அதில் வெற்றியாக ஒழுங்காக நடக்கலை எக்ஸிட் தான் அப்படின்னு இருந்தால் உயிரை கொடுத்து படிக்கிறோம். படித்து தர்றவன் அவன் வந்து நம்மளை விட படித்தவன் கிடையாது, ஆனால் அவனுக்கு இந்த அனுபவம் இருக்குது என்று இருந்தாலும் வெக்கப்படாமல், வயசு அவன் நம்ம விட பண்ண சின்னவனாக இருப்பான், அப்படி இருந்தும் கூட அவன்கிட்ட போய் நம்ம படிக்கிறோம். என்ன காரணம்? செலவு பண்ணி வந்தாச்சு, மேலே போகணும், கீழே போஸ்டை இறக்கி விட்டுறக்கூடாது, அதுக்காண்டி என்னென்னலாம் செய்கிறோம். இதெல்லாம் தப்பே கிடையாது. ஆனால் அல்லாஹுடைய கலாமை, அல்லாஹுடைய வேதத்தை, அல்லாஹுடைய வார்த்தையை நம்ம நம்முடைய நாவுல அது வெளியே உச்சரித்து வர்றதுக்கு நம்ம இன்னும் தயாரா இல்லையே. குர்ஆனே அறவே ஓத தெரியாம எப்படி ரமதானை வரவேற்க இருக்கிறோம்? சிந்திச்சு பாருங்க. நிறைய பேருக்கு அல்ஹம்து சூரா, ஃபாத்திஹா சூரா கூட ஒழுங்கா ஓத தெரியல. அல்லாஹு அக்பர். அல்ஹம்து சூராவை சரியா முறையா உச்சரிச்சு ஓத தெரியல. அந்த அரபை வந்து தமிழாக்குறாங்க, தமிழாக்கம் பண்ணி ஓதுறாங்க. அதாவது தங்கிலீஷ்ன்னு சொல்லுவோம், இங்கிலீஷை தங்கிலீஷ் ஆக்குற மாதிரி அரபை வந்து இங்கிலீஷை ஆக்கிறது, அப்படி ஓதுறாங்க. அது முடியுமா? முடியவே முடியாது. எந்த மொழியா இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு முறை இருக்கு, ஹக்கு இருக்குது. அந்த முறையை நம்ம மாத்தினா பொருள் மாறிடும். இன்னைக்கு இங்கிலீஷ்லேயே ஒழுங்கா பேச தெரியாட்டன்னு வைங்க, பேச தெரியலன்னு சொல்லிடுவோம். ஏன்? அது சரியா ப்ரொனவுன்சியேஷன் சரியா இல்லை, பேச தெரியல, இவன் படிப்பறிவு இல்லை, சும்மா சமாளிக்கிறான்னு சொல்லுவோம். ஆனால் குரானும் அப்படித்தான். குரான்ல ஒரு சின்ன ஒரு உச்சரிப்பு மாறினா பொருளே மாறிடும். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் ஹலக்கல் இன்சான். ஹலக்கல் இன்சான் என்ன அர்த்தம்? அல்லாஹ் மனிதர்களை படைத்தான். ஹலக படைத்தான் அர்த்தம். இந்த ஹ அப்படின்னு இருக்குதுல்ல, இதுல நீங்க என்ன லாங்குவேஜில் போட்டு எழுதினாலும் வரவே செய்யாது. ஹ அப்படின்றது ஹ தான். நீங்க Tamil ல போட்டா என்ன போடுவீங்க? கானா போடுவீங்க. இங்கிலீஷ்ல போட்டா கே போடலாம், அல்லது கியூ போடலாம், அல்லது என்னமோது ஒன்று சியாது சும்மா ஒரு பேச்சுக்கு போட்டுக்கலாம்.
ஹ அப்படின்னு இந்த உச்சரிப்பு இருக்குதா? இல்லவே இல்லை. இப்போ எப்படி தான் சொல்லணும்? ஒன்று கலக்கன்னு சொல்லணும், அல்லது ஹெச்சை போட்டு ஹலக்கன்னு சொல்லிடுறது. நமக்கு தெரியாட்டா இதான் நடக்கும். அறகுறையா ஓத தெரிஞ்சவன ஹலக்கல் இன்சானன்னு சொல்ல மாட்டான், காரி சொல்றது இல்லை, ஹலக்கல் இன்சான. அப்படி சொன்னா என்ன அர்த்தம் வரும் தெரியுமா? ஹலக்க அப்படி சொல்லாம ஹலக்கன்னு சொன்னா ஒன்று ஷேவ் பண்ணான்னு அர்த்தம், சிரைத்தான்னு அர்த்தம். ஹல்லாக்குன்னு சொல்றோமா இல்லையா? பாபர் ஷாப் கடையை ஹலக்கன்னு சேவிங் பண்ணா, சிரைத்தான் மழித்தான்னு அர்த்தம். இன்னொன்று ஹ, ரெண்டாவது தலப்பா கட்டி ஹான்னு சொல்லுவாங்கல்ல, வளைச்சி ஒரு ரவுண்டு போட்டு, அப்படி அந்த ஹ உச்சரிச்சா அவன் அழிஞ்சு போனா மௌத்தா போயிட்டான்னு அர்த்தம். அப்ப பாருங்க, அல்லாஹுடைய இடத்துல ஒன்று சிறைத்தாண்டு அல்லாவை மாத்துறது நவுது பில்லா, அல்லது அழிந்து போனாண்டு ஆக்குறது. ஒரு சின்ன ஒரு உச்சரிப்புல பொருளே மாறுதே. அப்ப நம்ம அதுக்கு படிக்க நம்ம தயாரா இருக்க வேண்டாமா? கொஞ்சம் செஞ்சு பாருங்க. அப்ப அல்லாஹுடைய வேதம், அதுவும் குறிப்பாக ரமதான் மாதத்திலே அல்லாஹுடைய வேதம் இறக்கி அருளப்பட்ட வேதம். அழகா கராத் ஓதுனாங்களே, ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமதான் மாதம் எத்தகையது என்றால் அந்த மாதத்தில் தான் அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் ரமதான் மாதத்திலே ஒவ்வொரு நாளும் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ரமதானில் இரவிலே வந்து ஓதி காட்டுவார்கள். அவ்வளோ பெரிய சிறப்பு இருக்குதே. ஒரு எழுத்தை படித்தால் பத்து நன்மை என்று இருக்குமே. ஆனால் நம்ம வந்து அதுக்கு நம்ம தயார் ஆயிட்டோமா? குர்ஆனை ஓத படிக்கிறது சரியா சொல்ல போனா ஒரு மாசம்தான், தயார் இல்லை. கூப்பிடுறோம், வாங்க, பள்ளி திறந்திருக்குது, மதரசா ரன் ஆயிட்டு இருக்குது, வாங்க, வயசு வித்தியாசம் பார்க்காம பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் வாங்க. வர்றதில்லை. நாளைக்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான் சகோதரர்களே. பொருளாதாரத்திற்காக நம்முடைய முயற்சிகளும் நம்முடைய சிந்தனைகளும் நம்முடைய இழப்புகளும் நம்முடைய விடா முயற்சிகளும் எல்லாமே நிறைய இருக்குது பொருளாதாரத்துக்காக. அல்லாஹுடைய வங்கி கணக்கில் நம்முடைய சேவிங்காக நம்ம என்ன தயார் செஞ்சு வச்சிருக்கிறோம்? ஓதவே தெரியாம எப்படி ரமதான் மாசத்தை நம்ம அடைய போறோம், எப்படி வரவேற்க போறோம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. எனவே ரமதான் மாதத்தை வரவேற்பது என்றால் அதற்கு நாம முன் தயாராக இருக்கணும். அதில் நம்ம முதல்ல நம்மை நாம சுத்தப்படுத்தி கொள்ளணும், கல்பை சுத்தமாக்கி கொள்ளணும், நம்மிடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அகற்றணும்.
அதே போன்று அல் அல் குர்ஆனை முறையாக நம்ம கற்றுக்கொள்ளணும், நோன்பினுடைய சட்டங்களை முறையாக நம்ம படிக்கணும். அப்படி இருந்தாதான் வரவேற்கிறோம் என்று சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது. இல்லை என்றால் அது கேள்விக்குறியாக மாறிவிடும். எனவே இந்த நிலை இல்லாமல் முறையாக ரமலானை வரவேற்பது என்பது Islam எப்படி நமக்கு வழிகாட்டியிருக்கிறதோ அந்த அடிப்படையில் நாம் ரமலானை வரவேற்க வேண்டும். எனவே வரக்கூடிய இந்த ரமலானில் முழுமையாக நன்மைகளை சம்பாதித்து, நன்மைகளை சேகரித்து, நேரங்களை இபாதத்துகளுக்காக வணக்கங்களுக்காகவே நேரங்களை அல்லாஹுக்காக ஒதுக்கி இருந்தால் நிச்சயமாக நாளை மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நன்மைகளை நம்ம கண் முன்னால் காட்டுவான். நமக்கு அங்கு நமக்கு அதனுடைய அருமை பெருமை எல்லாம் நாளை மறுமையில் தான் தெரியும். எனவே இந்த அடிப்படையில் நாம் சிந்தி சிந்தித்து ஒரு நல்ல ஒரு முடிவை எடுத்து வரக்கூடிய இந்த ரமதானை வாய்ப்பாக வசதியாக பயன்படுத்தி கொண்டு, நான் ஏற்கனவே சொன்னது போன்று எத்தனையோ பேர் போன வருடம் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டார், ரமதான் வரை இருந்தோமா இருப்போமா என்று அவர்கள் நினைத்தே பார்த்திருக்க மாட்டார்கள். இன்றும் கூட மரணம், சவுதி அரேபியாவில் ஒவ்வொரு நாளும் மரண செய்தியை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். சுப்ஹானல்லாஹ். அல்ராஜி பள்ளிக்கு போங்க, போய் ஜனாசா தொழுகை அட்டன் பண்ணுங்க, நசீம் மையவாடிக்கு போங்க, அதில் ஜனாசாவுல கலந்து கொண்டு அந்த மரணித்த சகோதரருக்கான துவா செய்யுங்கன்னு அழைப்பு வந்துகிட்டே இருக்குது. நாளைக்கு இந்த அழைப்பு நமக்கும் கூட இருக்கலாம். ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குந்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. மரணம் நமக்கு வராது, இப்போது வராது என்று நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்ல திடகாத்திரமாக இருக்கிறோம், நோயே நம்மிடத்தில் இல்லை என்று நாம் நினைப்பதா? நீங்கள் எவ்வளோ பெரிய கட்டடத்திலே இருந்தாலும் பாதுகாப்பாக இருந்தாலும் மரணம் உங்களை நிழல் போன்று வந்து துரத்தி கொண்டு உங்களை வந்து சேரும். நமக்கு தெரியாது. ஒமா தத்ரி நஃப்சும் பி ஐ அர்தின் தமூத். அல்லாஹுடைய பூமியில் எந்த இடத்தில் நீங்கள் மரணிப்பீர்கள் என்பது உங்களுக்கே தெரியாது என்று அல்லாஹ் கூறுகிறான். எப்படி வேண்டுமானாலும் மரணம் சம்பவிக்கும். எனவே அந்த மரணத்தை எதிர்கொண்டு மரணத்திற்கு நாம் தயாராகி இந்த புனித மிகுந்த ரமலான் மாதத்திலே நன்மைகளை நாம் கழிக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட பக்குவத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் சமுதாய மக்களுக்கும் ஆக்கி தந்த அருள் புரிவானாக என்று கூறி இத்தோடு எனது இந்த அறிவுரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.